ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ்ஸை மாத்துறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், பழனிக்கு போகிறோம், மொட்டை அடிக்கிறோம். இந்த குட்டி பையன் இன்னும் கொஞ்ச நேரத்துல குட்டி பாப்பாவா மாறுவான். லைக் இந்த பேலே டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க இல்லையா, என்னடா அதை பத்தி அதிகமா பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? நீங்களே பார்த்தா சொல்லுவீங்க அது அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நோ, காட்ட மாட்டேன், ஸ்டுடியோ போயிட்டு தான் காட்டுவேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், நான் kalaivani. இன்னைக்கும் டுர்டூர் கிளம்பிட்டோங்க. என்னடா இப்ப பாரு போயிட்டே இருக்காங்கன்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. இந்த குட்டி பையன் இருக்கான்ல, இவனுக்கு வந்து மொட்டை போட போறோம். இந்த குட்டி பையன் இன்னும் கொஞ்ச நேரத்துல குட்டி பாப்பாவா மாறுவான். அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ட்ரெஸ் வந்து நேற்று போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். அது பார்த்ததும் கடையில இந்த ட்ரெஸ் தான் எடுத்தாகணும்னு ஒரே முடிவா நின்னுட்டோம் ரெண்டு பேரும். அந்த ட்ரெஸ் என்ன அவ்வளோ ஸ்பெஷல்னா அவ்வளோ கியூட்டா இருக்குங்க. லைக் இந்த பேலே டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க இல்லையா, குட்டி குட்டி பேபிஸ், அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பண்றவங்க ஒரு ட்ரெஸ் போட்டா எவ்வளோ அழகா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். அந்த கடையில நாங்க போறதுக்கு முன்னாடி தான் அதே மாதிரி ட்ரெஸ் ஏழு பேர் டக்கு டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போனதா கேள்விப்பட்டேன். சூப்பரா இருந்துச்சு அந்த கடையில அந்த ட்ரெஸ். பட்டுப்பாவாடை சட்டை தாங்க ஆக்சுவலி பார்க்க போனோம். ஆனா அந்த ட்ரெஸ் எங்களை ரொம்ப கண்ணை பறிச்சிருச்சு. அந்த ட்ரெஸ்ல நீங்களே ஆதனை பாத்தீங்கன்னா இது ஆதினி தான் சொல்லிடுவீங்க, அந்த அளவுக்கு அழகா இருக்கும். இன்னொன்னு மெமரபிளான ஒரு விஷயம், palani போறோம், கேர்ள் பேபி ட்ரெஸ் போட்டு போட்டோ எடுக்க போறோம். ஆனா எந்த ஸ்டுடியோல எடுக்க போறோம்னா அதுவும் ஒரு ஸ்பெஷல். அதாவது இவரு இவங்களோட தம்பி எல்லாருமே சின்ன வயசுல வந்து அந்த ஸ்டுடியோல தான் இந்த மாதிரி கேர்ள் பேபி ட்ரெஸ் போட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி போட்டோ எடுத்தாங்கன்னு சொல்லங்காட்டி சரி பரம்பரை பரம்பரையா இருக்கட்டும் பா இதுவா அது அப்படின்னு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டு போறோம். மலை மேல ஏறக்கூடாது அப்கோர்ஸ், மாமனார் இறந்துட்டங்காட்டி. மலை மேல ஏறலைனாலும் கீழே குழந்தை வேலப்பர் சாமி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சல்யூட்டை போட்டுட்டு அங்கேயே அப்படியே மொட்டை அடிச்சுட்டு கிளம்பலான்னு இருக்கோம். நீங்களும் வந்து ஆதினி பாப்பாவை பாக்குறதுக்கு ஆர்வமா வெயிட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நேத்திக்கு பார்த்துட்டு பயங்கர சிரிப்புங்க, என்னமோ கோழி கொஞ்சம் கையில பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. என்னடா அதை பத்தி அதிகமா பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? நீங்களே பார்த்தா சொல்லுவீங்க அது அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் ஆதன் ஆதினியா மாறினாலும் பூ வச்சா தானே அழகு. எல்லா பையனை பெத்த பெத்தவங்களுக்கும் வந்து ஒரு ஆசை இருக்குங்க, கண்டிப்பா ஒரு நாளாவது தன்னோட பையனுக்கு வந்து கேர்ள் ட்ரெஸ் போட்டு சிண்டு போட்டு பூ வைக்கணும்னு சொல்லி. அந்த பூ மட்டும்தான் இப்ப மிஸ்ஸிங். அதுக்காக பூ கடையை தேடி போய்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லைங்களா, அதோ சைடில் போடுறோம் பாருங்க ஒரு ஸ்டுடியோ. இந்த ஸ்டுடியோ வந்து அவரோட பாட்டியோட, அதாவது ரதிபாவோட அம்மாவோட அக்காவோ தங்கச்சி ஏதோ சம்திங், அவங்க அவங்களோட ஸ்டுடியோ வந்து ரொம்ப வருஷமா வச்சிருக்காங்க. அங்கதான் இவருக்கும் இவரோட தம்பிக்கும் நான் சொன்னேன் இல்லையா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் போட்டோ எடுத்தது. தம்பிக்கும் அங்கேயே எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாரு. பட் இன்னைக்கு அவங்க அவைலபிள் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சங்காட்டி வேற ஒரு ஸ்டுடியோ வந்திருக்கோம். பூ வாங்கியாச்சு. இதை போய் ஆதுக்குட்டி வச்சு பார்க்கணும்னு எனக்கு பயங்கர ஆசையா இருக்கு. ஸோ குடுகுடுன்னு ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் நாங்கள் இப்போ வந்திருக்க ஸ்டுடியோ. இந்த கம்மல் தாங்க போடவே விட மாட்டேங்கிறேன். பூ கூட ஏ துப்பாக்கியில் சுடுறாரு. ஏ சரி சரி, ஏ புட்டி புட்டி புட்டி. ஏ இந்த ஆதினி பாப்பா இருக்கல்ல, சரியான ஆட்டோங்க. ஹேர் பேண்டு போட மாட்டேன். நேற்றுக்கு போய் கஷ்டப்பட்டு இதெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சே பார்த்து வாங்கிட்டு வந்தோம். இது அப்புறம் இந்த ஸ்டிக்கு ஒட்டிக்கிற கம்மல் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து எல்லாம் சூஸ் பண்ணியும் இதெல்லாம் போடவே மாட்டேன்ட்டான்.
சிற்பிகா
ஃபர்ஸ்ட் டைம் போடுறங்காட்டி ரொம்ப புதுசாக இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் மொட்டைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா, ராஜண்ணா, இவரு, அப்புறம் ரெண்டு மூணு பேர் போட்டு சேர்த்து அமுத்தி பிடிச்சுமே வந்து கண்ட்ரோல் மீறி துள்ளிக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்க போறான்னு தெரியல. அப்போ வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு வயசு தான், இப்போ ரெண்டு வயசு ஆயிடுச்சு. மொபைல் ஏதாவது கொடுத்து கம்முன்னு உட்கார வச்சிடலாமான்னு பார்த்தோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் யோசிச்சது என்னன்னா காது குத்துக்கு தான் ரொம்ப அழுவான்னு. ஆனா மொட்டை அடிச்சதுக்கு தான் பயங்கரமா அழுதான். செம்மையா அழுகாம இப்ப வந்து அழுகாம இப்ப வந்து சரி மொய்யா அழுகாம மொட்டை அடிக்கிறது பெரிய டாஸ்க்குங்க.
ஆதம்மா கம்முனு கழட்டு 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 ட்ரெஸ் கழட்டு ட்ரெஸ் கழட்டு.
என்னடா போட மாட்டேன்னா இப்ப கழட்ட மாட்டேங்கிற,
ஆ என்னடா இது, ஏதோ பிராய்லர் கோழி தோடு உரிச்சு.
வேர்த்து போச்சு பாவம்.
ஆ கேட்காமலே இருக்கேன். என் தங்கமயிலு போடுங்க.
குழந்தை கடிக்கிறங்காட்டி புதுசாவே பிளேடு வாங்குது.
புரியுதா?
மொட்டை போட்டாச்சு. சரியான அழுகுங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அழுத்தி பிடிச்சுமே ரொம்ப துள்ளுனா கை காலெல்லாம் அப்படியே கட்டி போட்ட மாதிரி வச்சு கத்து கத்துன்னு என்னென்னமோ சொல்லி எல்லாம் திட்டுறான். சரி திட்டுனா பரவாயில்லடா திட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அமர்த்தி பிடிச்சாச்சு. ஏன்னா ரொம்ப சேஃப்டி முக்கியம். அதே மாதிரி வந்ததுமே இங்கேயும் அவங்க வந்து நான் வந்து வெளியே புது பிளேடு வாங்கலாம்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் அவங்க வந்து புது பிளேடு கொடுக்குறாங்க. நல்ல விஷயம்தான். இங்கே பாருங்க, லட்டு பையன் தலையிலயும் லட்டு வந்துருச்சு. நாங்கள் மலை ஏறக்கூடாது, அதனால குழந்தை வேலப்பர் ஆலயம் இருக்கு இல்லையா, அங்கே மட்டும் போயிட்டு தம்பிக்கு சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
இவ்வளோ பழத்தை பார்த்ததும் அப்புக்குட்டி ஞாபகம் தாங்க வருது. palani கோயிலில் ஒவ்வொரு வருஷம் விசேஷத்துக்கும் இவ்வளோ பழம் வாங்கி அனுப்புவார் அப்பா. வாடா குதிரை வண்டியில போலாமா? ஆதோ ஆதோ ஆது பையா, அது அங்க பாரு, இங்கேயும் நிறைய குரங்கு இருக்கு. குரங்கு குரங்கு இங்க பாத்தீங்களா? அதுவும் அங்க என்னமோ கூட்டமா இருக்காங்க. நம்மளும் போய் எட்டி பார்க்கலாமா? கூட்டத்துல தான் எல்லாரும் எட்டி பார்ப்பாங்களே, என்ன நடக்குதுங்க? ஏய் அது கிளி பாரு, கிளி ஜோசியம் பார்க்கலாமா? இங்க பாரு, கிளிடா கிளி. என்ன வேணும் என்ன வேணும்? ஐ கிளி.
பேர் சொல்லுங்க.
ஆதன்.
ஆண்டவா முருகா ஆதன் என்ற வேறுராசி ஆதனுடைய நேர காலத்துக்கு எடுத்த காரியம் நடக்குமா? எல்லளவு குற்றம் குறைகள் தீருமா? ஈஸ்வரன் ஈஸ்வரி விநாயகனுக்கு சிவசக்தி விநாயகன் சாமி. சிவன் சக்தி விநாயகன் சாமி. ஒரு இடமோ வண்டி வாகனமோ ஏதோ ஒன்று வாங்குவீங்க இவனோட யோகத்தில். இல்லை தொழிலாவது ஒன்று அமையும், எந்த விதமான தொல்லைகள் வராது, நல்ல பலன் கிடைக்குமுங்க. ஜமீனாட்டம் வரவீங்க
நமக்கு எதுவும் தேவையில்லை, இவர் வந்தா போதும்.
சாமி. நீங்கள் முன்னாடி உட்கார்ந்தா தான் அவர் பின்னாடி உட்காருவார். அப்புறம் உங்களுக்கு பின்னாடி தான் அவர் முன்னாடி வருவார்.
டேய் என்னடா கிளிய பார்த்ததும் இங்கே செட்டில் ஆயிட்ட தம்பி.
ஆ
ஊருக்கு போகணும்டா. அது வா போலாம் வா.
ஆ வரமாட்டாருங்க.
அதோ
சோப்பில் விடுங்க, சோப்பில் விடுங்க, சோப்பில் விடுங்க.
சோப்பு நிறையா.
ஆ ரைட். என்னைக்கு இங்கே வந்தீங்கன்னா தாத்தா உட்காந்துருக்காருன்னு பார்த்துட்டு போகணும். ஆ வசப்படுத்திட்டுனுங்க.
வாமா.
இங்கே பாருங்க, அவங்க அம்மா அவங்க அப்பனும் கூப்பிட்றாங்க.
வாசாமி போலாம்.
ஆ ஆ
அவன் கிளியை தான் பார்த்துட்டு இருக்கான்.
ஆ ஆ
டேய் வாடா,
நம்ம வாங்கிக்கலாம், கிளி வாங்கிக்கலாம்.
ஏனுங்க நீ நான் என்னதான் பண்ணிட்டேன்?
கிளி ஜோசிக்காரர் கூட அப்படியே செட்டில் ஆயிட்டாரு.
ஆ இனி நான் என்னதான் பண்ணிட்டுங்க?
வா அது.
போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க ஐயா. ஆ
ம்
புடி புடி லவகனை புடி புடி அதையா புடி புர்றா புர்றா புடி கடிக்காதுங்க.
ஏ கடிச்சிருங்க கடிச்சிருங்கப்பா.
ஆ, அவனுக்கு கிளி மேல நோட்டம்.
சரி, போயிட்டுருங்க.
ஆ சரி, வா வாங்க.
சரி வரேங்கய்யா.